எனதருமை விருச்சிகம் ராசி விருச்சிக லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இனிதான வணக்கங்கள். குருபெயர்ச்சி பலன்கள் 2024 ஏப்ரல் 30ஆம் தேதி மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதத்திற்கு குருபகவான் பெயர்ச்சியாகிறார். குரு தன்னுடைய 5ஆம் பார்வையாக கன்னிராசியையும் 7ஆம் பார்வையாக விருச்சிகராசியையும் 9ஆம் பார்வையாக மகரம் ராசியையும் பார்வையிடுகிறார். தனுசுராசிக்கும் மீனராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய ஆதிபத்திய வீடுகளுக்கு, அதாவது தனுசுராசிக்கு 6ஆம் இடமென்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசி, மீனம் ராசிக்கு 3ஆம் இடமென்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசிக்கு மாறுகிறார். சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கிறாரென்று பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று ஆச்சரியப்படக்கூடிய வகையில் தனாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் குருபகவான் இருக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கும் ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார் குருபகவான். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ரணருண ரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்திற்கு குருபகவான் வலுவாக வருவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குருபகவான் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வதற்கு இணங்க குருபகவானின் சுபபார்வை உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்கு அதீதமாக கிடைக்கிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் குருவின் பார்வை மிக வலுவாக கிடைக்கிறது. எனவே இவ்வாறான அமைப்பு காரணமாக அனைத்து விதமான பணிகளிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வளர்ச்சிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. அர்த்தாஷ்டமசனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் விலகக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக கண்டிப்பாக இந்த குருபெயர்ச்சி விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை துல்லியமாக குருபகவான் உறுதி செய்கிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் பொதுவாக எப்படி அமைகிறது என்று பார்க்கின்றபோது ஒரு சுழற்சியை முழுமையாக அடைவதற்கு 12 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்றன. ஏனெனில் குரு ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருடம் மிகவலுவாக சஞ்சரிப்பார். அப்போது அந்த இதத்திற்கு ஏற்றாற்போல் பல்வேறு விதமான பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். அதுபோன்றுதான் இந்த 2024 ஏப்ரல் மாதத்திலிருந்து 2025 ஏப்ரல் மாதம் வரை ரிஷபம் ராசியில் தனது பகைக்கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது குருவிற்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கின்றபோது 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது மிகவும் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
ஏனெனில் இவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். பாவகிரகங்களுடன் சேர்ந்தாலும் கூட பாவகிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக அசுபகிரகமாக மாறாத ஒரு சிறப்பு குருபகவானிடம் மட்டும்தானுண்டு. ஏனெனில் பாவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் நீக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பார். ஆனால் இந்த இடங்களைத் தவிர மற்ற இடங்களில் குரு சஞ்சரிக்கும்போது பெரிய அளவிற்கு குருவிடமிருந்து வரக்கூடிய நன்மைகளை மற்ற கிரகங்கள் தடைபடுத்துவதற்கான வாய்ப்பையும் சக்தியையும் பெறுகின்றன. அதிலும் குறிப்பாக குருபகவான் ஜென்மராசி 3, 6, 10, 8, 12 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அவரால் எந்தவிதமான சிரமங்களும் ஏற்படாது. கண்டிப்பாக தடையும் ஏற்படாது. ஆனால் நட்பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது தாமதமாக கிடைக்கலாம். இந்த இடங்களில் சஞ்சரிக்கும்போது மற்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறது அதை பொறுத்துதான் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் விரைவாக கிடைக்கிறதா அல்லது தாமதப்படுகிறதா என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை குரு உறுதி செய்கிறார். ஏனெனில் குருபகவான் முழுமையான பெருங்குண்ட சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கிறார். அவரிடமிருந்து எந்தவிதமான பாதிப்புகளும் கண்டிப்பாக ஏற்படாது. எனவேதான் நவகிரகங்களிலேயே குருவினுடைய பெயர்ச்சியானது மிக கவனிக்கத்தக்கதாகவும் உன்னிப்பாகவும் மக்கள் மத்தியில் பார்க்கின்ற ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குருபகவான் வானியல்களின் அரசனென்றும் ஜோதிடத்தின் தலைவனென்றும் போற்றப்படுகிறார். குருவினுடைய சஞ்சாரா அமைப்பு மிக வலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பிலிருந்தால் எப்பேற்பட்ட வலுவான அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் அமர்ந்திருந்தாலும் கூட அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து நிறைந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் குரு சற்று சாதகமற்ற அமைப்பிலிருந்தாலும் கூட குருவால் சிரமங்கள் ஏற்படாது. மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை குருபகவான் உறுதி செய்கிறார். ஆனால் மற்ற கிரகநிலைகள் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வலுவாக இருக்கும்போது குரு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் கிடைக்க இயலாத வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதை யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக உங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடியவர் குரு. அவர் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும்தான் ஏற்படுத்திக் கொடுப்பாரே தவிர சிரமங்களை ஏற்படுத்த மாட்டார். ஏனெனில் நவகிரகங்களிலேயே குருபகவான் தனது பகை கிரகமாக புதனையும் சுக்கிரனையும் பார்த்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருபகவானை சமகிரகமாக பார்க்கின்றனர். என்பது மட்டுமில்லாமல் ராகு கேது சனி உட்பட அனைத்து கிரகங்களும் குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பது மிகச்சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. நவகிரகங்களிலேயே பகை கிரகமில்லாத ஒரே கிரகமென்றால் அது கண்டிப்பாக குரு மட்டும்தான். எனவேதான் அப்படிப்பட்ட குரு மிகப்பெரிய அளவில் இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகைகளில் நன்மைகள் தீமைகள் கலந்த ஒரு அமைப்பாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது.
இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு குரு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் கடகம் ராசி குருபகவானின் உச்ச வீடாகவும் மகரம் ராசி நீச்ச வீடாகவும் கருதப்படுகிறது. தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாக கருதப்படுகிறது. குரு உச்சம் பெறும்போது அதீத நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அவர் நீச்சம் பெறும்போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்பதை குரு உறுதி செய்கிறார். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்கின்றபோது மற்ற பணிகளான குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளும் எப்படி அமைகிறது என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக குருபகவான் கருதப்படுகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான செவ்வாயின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் மிகவும் வலுவாக ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கிறார். இதனால் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். அதுவும் சப்தமஸ்தானம் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாமிடம் வலுப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் போன்றவைகள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. குருபகவானின் சுபபார்வை உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்கு கிடைப்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் ராசிக்கு 3ஆம் இடமான தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் கிடைக்கிறது. எனவே குடும்ப வருமானங்கள் பன்மடங்கு உயரக்கூடிய ஒரு தித்திப்பான தருணமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் மேற்கொண்டு வெற்றிகள் பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக குருபகவான் உறுதி செய்கிறார். எனவே நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மிகச்சிறப்பாக கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திலிருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகி புத்திரபாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. வருமானங்கள் உயரும். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும். மேலும் சொந்தமான வீடு, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் போன்றவைகள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. குருபகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை மிகவலுவாக பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் விலகி அதிகபட்ச வளர்ச்சிகளை பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. அர்த்தாஷ்டமசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட குருபகவான் ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேதுவும் இருப்பதால் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் உத்தியோகம் ரீதியாக வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது.
குருபகவான் மிகவலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உத்தியோகம் ரீதியாக ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சிரமங்களும் விலகுகிறது. பணிசுமை அதிகரித்தாலும் அதற்கான ஆதாயங்களும் அங்கீகாரங்களும் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் அதிகபட்ச வளர்ச்சிகளை பெறக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக குருபகவான் உறுதி செய்கிறார். எனவே புதிய முதலீடு அதிக அளவில் மேற்கொள்ளலாம். திட்டமிட்டு செயல்படுத்தும்போது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. புதிய ஆர்டர்கள் ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் உள்பட பல்வேறு வகைகளில் அபிவிருத்திகளை காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகளை மிகவும் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார் குருபகவான். சுக்கிர பகவானும் சாதகமாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்ட கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகள் கிடைக்கும். நாடகம் நாதசுரவித்துவான்கள், நாட்டியகலைஞர்கள், கர்நாடக இசைக்கலைஞர்கள், சினிமாதுறையை சார்ந்தவர்கள் என அனைவருக்குமே மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைத்து முன்னேற்றங்களை பெறக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை துல்லியமாக சம சப்தமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் உறுதி செய்கிறார். எனவே கலைத்துறையில் அதிகபட்ச வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அனுகூலமான நல்ல முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் தேர்தல் வெற்றி உள்பட அனைத்துமே மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் உள்பட பல விஷயங்கள் மிகச்சிறப்பாக கிடைக்கும். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் குருமங்கல யோகம் உள்பட பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்திருப்பதால் வருமானங்கள் திருப்திகரமாக அமையும். விளைச்சல்களும் அதிகரிக்கும். பல்வேறு வகைகளில் இருக்கக்கூடிய விவசாயம் சார்ந்த அலைச்சல்கள் குறையும். அடிப்படையான வசதிகள் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் அமைகிறது. கால்நடை வளர்ப்பில் சிறந்த முன்னேற்றங்களும் உண்டு. உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை திட்டமிட்டாலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் விருப்பங்களும் கண்டிப்பாக நிறைவேறும். தொழில், குடும்பம், சுபநிகழ்வுகள் என அனைத்துமே மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் குருபெயர்ச்சி துவங்கிய ஒரு மாதத்திற்குள் ஒருமுறை ஆலங்குடிக்குச் சென்று குருபகவானை தரிசித்து வாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.